பழனியில் மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகம் சார்பாக போக்குவரத்து உபகரணங்கள் வழங்கும் விழா. திண்டுக்கல் மாவட்டம் பழனி காவல் துணை கண்காணிப்பாளர் வளாகத்தில் உள்ள போக்குவரத்து காவல் அலுவலகத்தில் மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகம் சார்பாக போக்குவரத்து காவல் நிலையத்திற்கு 10 போக்குவரத்து உபகரணங்கள் வழங்கும் விழா நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. தொடர்ந்து அடிவாரம் பகுதியில் போக்குவரத்து ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்டு வரும் நிலையில் இங்கு வாகனங்கள் நிறுத்தக்கூடாது என்ற போக்குவரத்து உத்தரவுகள் அடங்கிய தடுப்பணைகள் மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகம் சார்பாக போக்குவரத்து காவல் சார்பு ஆய்வாளர் கவிதா மற்றும் தியாகராஜன் ஆகியோரிடம் வழங்கப்பட்டன. மேலும் இந்நிகழ்ச்சியில் மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழக மாவட்ட செயலாளர் வெங்கடேஷ் சுப்பிரமணி தலைமையில் நடைபெற்றன. இந்நிகழ்ச்சியில் ஐயப்பன், வேதகிரிதுரை, ரவி, வேல்முருகன், ஈஸ்வரன், சதீஷ்குமார், பிரபாகரன், ராமச்சந்திரன், அபிராமி ராஜா, கார்த்திக், ரவி, முருகேசன், முத்துவேல், மகளிர் அணி உஷா ராமச்சந்திரன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு போக்குவரத்து உபகரணங்களை வழங்கி சிறப்பித்தனர். மேலும் மாவட்ட செயலாளர் கூறுகையில், பழனி நகரில் போக்குவரத்து மாற்றங்களை சிறப்பாக செய்து வரும் போக்குவரத்து காவல்துறைக்கு உதவிடும் வகையில் போக்குவரத்து உபகரணங்கள் வழங்கினோம். மேலும் இனிவரும் காலங்களில் பள்ளி மாணவர்களுக்கு, திறனாளிகளுக்கு, முதியவர்களுக்கு பல்வேறு உபகரணங்கள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் செய்யப்பட உள்ளதாக தெரிவித்தார். பழனியிலிருந்து நமது செய்தியாளர் செந்தில்குமார்.
மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகத்தினுடைய மாநில தலைவர் முனைவர் ஐயா திருமிகு பாலசுப்ரமணியன் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி பழனி நகரம் போக்குவரத்து துறை அதிகாரிகளுடைய வேண்டுகோளின்படி பழனி நகரிலே போக்குவரத்துக்கு இடைஞ்சலாக இருக்கக்கூடிய பகுதிகளிலே நோ பார்க்கிங் போர்டு வைப்பதற்காக நமது மக்கள் உரிமை பாதுகாப்பு கழகத்தினை போக்குவரத்துறை அதிகாரிகள் அணுகினார்கள். அவர்களுக்கு மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகத்தின் சார்பாக அடிவாரம் பகுதிகளிலே அதிக இடங்களில் வைப்பதற்காக நோ பார்க்கிங் போர்டு நமது அமைப்பின் சார்பாக அவர்களுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கின்றோம். இது போன்ற இன்னும் நிறைய பணிகளை மக்கள் உரிமை பாதுகாப்பு கழகத்தின் சார்பாக நாம் அனைவரும் இணைந்து ஒன்று சேர்ந்து நாம் இந்த பணிகளை செய்திட வேண்டும் என்று உங்கள் அனைவரின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு நமக்கு ஒரு உறுதுணையாக இருந்து செயல்பட்ட நமது நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். போக்குவரத்து துறை அதிகாரிகள் மிக்க சிறந்த முறையிலே நம்மளை அணுகி நம்மளிடம் சில கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். அவர்களுடைய கருத்துக்களுக்கு செவிசாய்க்கின்ற வகையிலே நாம் நமது பணிகளை மக்களுக்காக செய்த வேண்டும் என்று ஒரு முடிவினை உங்கள் சார்பாகவும் நமது மக்கள் உரிமை பாதுகாப்பு கழகத்தின் சார்பாகவும் ஏற்றுக்கொள்வோம் என்று உங்களிடம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். RKT Venkata Subramani, மக்கள் உரிமை பாதுகாப்பு கழகம் மாவட்ட செயலாளர், திண்டுக்கல் மேற்கு மாவட்டம்.